ஒரு ரிலாக்ஸ்டான சண்டே ஆஃப்டர்நூனில் ஒரு சூப்பரான கறி குழம்பு சாப்பிட்றதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதுலேயுமே வராது. அப்படி ஒரு டேஸ்ட்டில் கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ போட்டு கூடவே கட் பண்ண ஒரு வெங்காயமும் அரைச்ச ஒரு வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு கட் பண்ண 2 தக்காளியும் அரைச்ச 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு, 5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கழுவி வச்சிருக்கிற 1 கிலோ சிக்கனை போட்டு 3 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரு பெரிய கப் தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் கறியை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ கறி நல்லா வெந்தக்கப்புறம் 2 கீரின பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா குழம்பு திக்காயி வந்தக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா செம்ம டேஸ்டியான கறி குழம்பு ரெடி.